இந்த கேள்வி எப்போ உங்க தோல்ல வேதாள மாதிரி தொங்கிக்குதோ அதை இறக்கி வர்றது ஜோசியர்கிட்ட தான் வர முடியும். இப்ப நான் என்ன செய்யறேன், அவங்களோட வீக்னஸை பயன்படுத்தி நான் ஒரு 50-100 சம்பாரிச்சு என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு ஜோசியம் தெரியாதான்லாம் கேட்கறாங்க நம்மள்ட்ட. ரெண்டு பக்கமே நம்ம குறை சொல்ல வேண்டியது. மக்களும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறாங்க, ஜோசியக்காரன் பிரச்சனை இருக்காங்க.
இந்த ஜோசியக்காரர்.
எந்த பிரச்சனை இருந்தாலும் கடைசியில் பாதிக்கப்பட போறது இந்த ஆள் நெகட்டிவே சொல்ல மாட்டாயா, போனாலே வந்து பாசிட்டிவ் தான். அவருக்கு என்ன ஜாதகம் அமைப்பு இருந்தாலும் ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறகுதுன்னா அவருக்கு வேலை போகும்.
ஸ்ரீ வாராகி டிவி நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஒவ்வொரு தடவையுமே நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்து நிறைய தகவல்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். அந்த விதத்துல இன்னைக்கு நம்ம கூட பல தகவல்களை தர்றதுக்காக இணைஞ்சிருக்கிறாங்க ராஜநாடி ஜோதிடர் கா பார்த்திபன் சார். அவங்க தான் பார்க்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம்.
எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சார், இப்போ வந்து ஜாதகம் வந்து நிறைய பேர் வந்து திருமண டைம்ல தான் வந்து அதை பார்க்கணும்னே தோணுது. ஜாதகத்தை வந்து எப்பெல்லாம் பார்க்கலாம், அதை பார்க்க கூடாதுன்னு ஏதாவது டைமிங் இருக்கா?
அதாவது வந்து ஒரு கடையில் போய் ஒரு பொருள் வாங்குறோம், எப்போ வாங்குவோம்னா தேவை இருக்கிறப்ப வாங்குவோம்.
கண்டிப்பா.
பொழுதுபோக்கில் காசு கையில் இருக்குது, போய் ஒரு அரை கிலோ ஏதாச்சும் வாங்கிட்டு வருவோம் அப்படின்னு எதுவும் செய்யறதில்ல இல்லைங்களா?
இல்ல.
இப்போ பொதுவாக இந்த ஜோசியத்துக்கு மேலே இதுக்கு ஆப்போசிட்டாக சில விஷயங்கள் செய்கிறாங்க. ஒரு ஜாதக இப்போ என்னோட வீடியோ பார்க்குறாங்க, நான் ஏதாச்சும் ஒரு பலனை சொல்லிடுறேன்.
ம்.
அதை என்ன செய்வாங்கன்னா இவங்க உருட்டி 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 பார்த்து கையில் காசு இருக்குது, இந்த ஆள் ஃபோன் நம்பர் இப்படின்னு சொல்லி போட்டு புக்கிங் பண்ணி பார்க்குறவங்க இருக்காங்க.
ஆ.
அதனால அவங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் நடக்கலாம். நெகட்டிவான விஷயங்கள் நான் சொன்னதெல்லாம் நடக்க போறதில்ல.
ம், ம்.
பயம் சும்மா இருக்க வாழ்க்கை எதுக்கு பயந்துக்கிட்டு இல்லைங்களா?
புரியுது, புரியுது.
அப்போ தேவையில்லாமல் ஜாதகம் பார்க்கக்கூடாது.
ம்.
என்ன மாதிரி தேவைகள் இருக்கு அப்படின்னா, நம்ம ஒரு முடிவெடுக்கிறோம். அந்த முடிவெடுப்பதில் செய்யலாமா வேணாமா?
ம்.
நேற்று இல்லை ஒரு 3 நாளைக்கு முன்னால் ஒரு லேடி யூஎஸ்ல இருக்கிறாங்க.
ம். Okay sir.
அவங்க கால் பண்றாங்க. ஏதோ ஒரு இடமாற்றம் காட்டுது ஜாதகத்துல.
ம்.
எடுத்தோடனே கொஸ்டின், அதை கேள்வியை தான், இடமாற்றம் காட்டுது ஜாதகத்துல.
ஆ.
ஆமா தம்பி, அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
ஆ.
என்ன விஷயம்மா? அமெரிக்காவில் தனியா இருக்கிறேன், வித்துட்டு பிள்ளைகள்கிட்ட போயிடலான் இருக்கேன், பண்ணலாமா வேணாமான்னு கேள்வி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறேன். 6 மாசமா யோசிக்கிறேன்.
ம்.
இங்கே இருந்துடலாமா, பிள்ளைகளுக்கு பாரமா இருக்கலாமா, இல்லை ஏதாச்சும் செஞ்சுட்டு எங்கேயாச்சும் ஹோமுக்கு போயிடலாமா, இல்லை இங்கேருந்து அங்கே போயிடலாமா, இப்படின்னு எனக்குள்ள ஒரு குழப்பம்.
ம்.
இல்லை இங்கேயே செட்டில் ஆயிடலாமா? ஏன்னா நான் அந்த ஊர் நான் கிரீன் கார்டு என்கிட்ட இருக்கு, அப்படின்னு ஒரு கேள்விப்பா.
ம். ஓகே.
மாறலாமா வேணாமான்னு நான் யோசிச்சுட்டே இருக்கிறேன். நீ எடுத்தோன்னே அந்த பதில சொல்லிட்ட, இடமாற்றம் இருக்குன்னு. சரி மாறிட வேண்டியதான், முடிவாகி போச்சு.
ம். ம்.
அப்ப ரொம்ப நாளா என் மனசுக்குள்ள மூளைக்குள்ள உறுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய கேள்வி ஒண்ணு, அதுக்கு பதில் தெரியாது, இல்லைன்னா தெரியும், ரெண்டு பதில் வச்சிருக்கிறேன். இதுல எதை எடுக்கிறதுன்ற ஒரு குழப்பம்.
ஆ, ஆ. ஓகே.
அப்ப ஒண்ணு பூ போட்டு பார்த்து சின்ன பிள்ளைகளை பார்த்து எடுக்க சொல்றது, அது வந்து சில நேரத்துல என்ன ஆயிரலாம், ஃபெயிலியர் ஆயிரலாம், இல்லைன்னா பயம் வந்துடலாம், தப்பா கூட போயிடலாம்.
ம். ம்.
ஏன்னா நம்ம ஒரு வாழ்க்கையவே ரிஸ்க் எடுக்கிறோம்.
ம். புரியுது.
ஒரு பூ போட்டு பார்க்கறதுல நம்மளுக்கு இறைவன் மேல அவ்வளவு நம்பிக்கை இல்லை. ஏன்னா நம்ம போய் சாமியை கும்பிட்டாலும் சாமி கொடுக்குற பூவை நம்புறதுக்கு நம்ம ரெடியா இல்லை.
ம். ஆமா.
அப்ப ஏதாச்சும் ஒரு ஜோசிக்காரனை பிடிச்சு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணம். அதுக்கப்புறம் நான் வந்து தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கிறேன்.
ம்.
அவனை விட நான் வந்து கஷ்டமா கம்மியாலாம் கஷ்டப்படலை, அவனுக்கு 2 மடங்கு கஷ்டப்படுறேன்.
ம்.
அவன் 8 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துடுறான், நான் 12 மணிக்கு தான் கடையை மூடுறேன். இருந்தாலும் என் கடன் மட்டும் குறையவே இல்லை, நான் மட்டும் முன்னேறவே இல்லை, என் வாழ்க்கை அப்படியே நிற்குது.
ம்.
எல்லா எஃபோர்ட்டும் போடுறேன், இங்கே போறேன் அங்கே போறேன் அங்கே போறேன், நான் செய்யாத வேலை இல்லை.
ம். ம்.
அவனை விட நான் நிறைய நாலேஜான ஆள் தான், அவனோட அதிகமாக உழைக்கிற ஆள் தான்.
ம்.
எனக்கு சின்ன வயசுலேருந்து நான் வேலை பார்த்தே பழகிட்டேன், எங்கேயும் கூச்சப்பட மாட்டேன், எந்த வேலையை சொன்னாலும் இறங்கி செய்வேன். இருந்தாலும் மட்டும் என் வாழ்க்கை முன்னேற மாட்டேங்குது.
ம். ஆமா.
எனக்கு நான் கையை பிடிச்சி சொல்லி கொடுத்தவன்லாம் மேலே போயிட்டே இருக்கிறான், நான் மட்டும் அங்கேயே தண்ணி மாதிரி தேங்கி நிற்கிறேன்.
கண்டிப்பா.
இப்படின்ற கேள்விகள் இருக்கப்ப நான் எப்போ மேலே ஏறி வருவேன்?
ஆமா. ம்.
கல்யாணம் பண்றோம், எவனுக்கு ஒரு சின்ன ஈ எறும்பு கூட பாவம் பண்ணது இல்லைன்னு சொல்றோம், எதுவுமே பண்ணதில்லை, நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கேன், யாரை பார்த்தாலும் சோறு வாங்கி கொடுக்கேன் பொண்டாட்டி, யாருக்கு யார் எழுதாலும் பிடிக்காது எங்க அம்மாவுக்கு.
ஆமா. ம்.
இப்படி வாழ்ந்தோம், எனக்கு மட்டும் ஒரு புள்ள பூச்சி நிக்கல, பிள்ளையே பிறக்கல அப்படின்றது.
ஆமா.
பையனுக்கு 40 வயசு ஆகி போச்சு, இன்னும் பொண்ணு கிடைக்கல.
ம்.
ஊர்ல இருக்க ஆளுகளுக்கெல்லாம் என் புருஷன் கல்யாணம் பண்ணி வச்சாரு ஏன்னா அப்படின்ற இந்த மாதிரி விடை தெரியாத நிறைய கேள்விகள் வாழ்க்கையில இருக்கு.
கண்டிப்பா சார்.
இந்த கேள்வி எப்போ உங்க தோல்ல வேதாள மாதிரி தொங்கிக்குதோ அதை இறக்கி வர்றது ஜோசியர்கிட்ட தான் வரணும், வேற வழி இல்லை.
ஆமா.
சரிங்களா?
ஆமா, ஆமா.
அப்ப இதுல வந்து நாங்க என்ன செய்யறோம் அப்படின்னா, நீங்க வந்தோடனே உங்களுக்கு ஒரு பூஜையை போட்டு அப்படிலாம் பண்றது கிடையாது.
ம். ஆமா.
நான் என்ன செய்யறேன்னா, ஜாதகத்தை எடுக்கிறோம், உங்களுக்கு எப்ப இந்த விஷயம் விடை கிடைக்கும், இந்த ஜாதகத்தை பாக்குறோம், கல்யாணம் எப்ப நடக்கும், இன்னும் 2 வருஷத்துக்கு கல்யாணம் நடக்காது, 2 வருஷம் கழிச்சு தான் நடக்கும், போய் வேலையை பாருன்னு சொன்னா அதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்.
ம். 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 கண்டிப்பா.
சரிங்களா? ஒருவேளை செய்யறதா செஞ்சுக்கலாம்.
ஆ.
அது நீங்க என்னதான் சுத்தினாலும் அங்கதான் போய் நிக்க போகுது வண்டி, பீச்சு குதிரை மாதிரி அப்படி சுத்தி வந்து அங்கதான் நிக்க போகுதுன்றப்ப நாங்க இருக்கிறத சொல்றோம். அப்ப இருக்கிறத சொல்றதை ஏத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி லைஃபை டிசைன் பண்ணிக்கிறது, இதுதான் வழி.
ம். ம்.
இதுக்காக தான் ஜோசியரை நாடணும்.
ஓகே.
அப்ப எது எப்ப நடக்கும், நடக்குமா நடக்காதா? நிறைய பேர் கேட்பாங்க, எனக்கு புள்ள பிறக்குமா பிறக்காதா, நான் ஏதாவது தத்தெடுக்கலாமா வேணாமா, நான் இந்த வேலையை செய்யலாமா வேணாமா விட்டுறலாமா, இப்படின்ற கேள்விகள்.
ஆ. ம்.
ஒண்ணு கை விடுறதுக்கு, இல்லைன்னா கை எடுக்கிறதுக்கு, இல்லைன்னா அடுத்து தொடர்றதுக்கு, இது மாதிரி 1000 பிரச்சனைகள் எல்லாருக்கும் எல்லாரும் கேள்விகள் இருக்கு.
ம்.
இந்த கேள்விகளை இப்ப நான் வந்து இப்ப ஜோசியர் இல்லைன்னா டிசைட் பண்ணத்தானே செய்வேன். இப்ப நீங்க ஜோசியரை பார்க்காட்டினா கூட அந்த விஷயம் நடக்கும்.
ஆமா.
நீங்க டிலே பண்ணா வாழ்க்கையை நடத்தி வைக்கும். இப்ப நான் வந்து முடிவெடுக்கணும், அப்படி இல்லைன்னா வாழ்க்கை என்ன செய்யும், முடிவெடுக்க வைக்கும்.
ம். முடிவெடுத்து. ம்.
ஆனா இந்த முடிவெடுக்கிறதுக்குள்ள எனக்கு ஒரு சின்ன பயம், அந்த பயத்தை போக்கி நான் நிம்மதியா இருக்கணும் இல்லையா? எதுக்கு தினமும் நைட்டு தூங்கிட்டு அழுதுட்டு இருக்கணும்? ஒரு ஜோசியரை பார்த்தோம்னா 2 வருஷம் கழிச்சுனா 2 வருஷம் கழிச்சு வரைக்கும் அதை வேற வேலையை பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ஜோசியரை பார்க்கலாம்.
Super sir.
ஒரு ஜோசியருடைய கெப்பாசிட்டியும் இவ்வளவுதான்.
Super. ம்.
ஆனா ஜோசிகாரங்களை இவங்க என்ன செய்யறாங்கன்னா இன்னும் கொஞ்சம் அதிகமா போய் எனக்கு கல்யாணம் ஆகல, அந்த ஆள்கிட்ட கேட்டோம்னா ஏதாவது pariharam சொல்லுவான் அப்படின்னு சொல்லி வராங்க.
ஆமா.
இப்ப நான் என்ன செய்யறேன், அவங்களோட வீக்னஸை பயன்படுத்தி நான் ஒரு 50-100 சம்பாரிச்சு நான் ஒரு வீடு கட்டி
ஆமா. எல்லாரும் வாலண்டியரா பரிகாரங்கள கேட்டு வாங்குறாங்க.
எல்லாமே கேட்டு தான் வாங்குறாங்க.
ம்.
ஜோசியர் மேல குறை இல்லை, கேட்குறாங்க.
புரியுது சார்.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, உங்களுக்கு ஜோசியம் தெரியாதான்லாம் கேட்குறாங்க நம்மள்ட்ட.
ம்.
pariharam சொல்லாட்டினா பரிகாரம்லாம் இல்லைங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன ஜோசியம் தெரியாதா, நீங்க வேற ஆளா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறாங்க.
ம். ஓகே, ஓகே.
அப்ப இதோடய போராட வேண்டியது இருக்கு. ஆனா ஜோசிக்காரங்கள்லையும் அவங்களாவே வாலண்டரியா சொல்றவங்க இருக்காங்க. இப்போ ஒருத்தவங்க கஷ்டத்துல வராங்க, அவங்கள்ட்ட கேட்கறது இல்லை, அவங்களுக்கு மெசேஜ் வரும், உங்க ஜாதகம் பார்த்தோம், இந்த இது இருக்கு, இது இருக்கு, உங்களுக்கு வந்து ஒரு ராசிகள் மாட்டோம் 40,000 ரூபா இருக்குது, கஸ்டமர் ரெடி பண்ணிட்டு ஃபோன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பிடிஎஃப்லாம் அனுப்புறாங்க.
ம். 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 ஆமா.
அப்ப ரெண்டு பக்கமே நம்ம குறை சொல்ல வேண்டியது இருக்கு. மக்களும் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறாங்க, ஜோசிக்காரன் பிரச்சனை இருக்காங்க.
ம். சில ஜோசியக்காரர்.
எந்த பிரச்சனை இருந்தாலும் கடைசியில் பாதிக்கப்பட போறது மக்கள் தான்.
மக்கள் தான்.
அப்ப அதுல போய் காசை கொண்டு போய் கொட்டாம ஜாதகத்தை பாருங்க. எவ்வளவு பெரிய ஜோசியரா இருந்தாலும் சரி, அந்த ஆள்கிட்ட போய் கொடுங்க, பாருங்க, அவர் என்ன சொல்றாரோ அதை ஏத்துக்குங்க. உங்களுக்கு திருப்தி இருந்தா யோசிங்க, இல்லாட்டினா அடுத்த ஜோசியரை போய் பாருங்க. ஆனால் எந்த ஜோசியரும் உங்களுக்கு வழியை கூட காட்ட மாட்டாங்க.
ம்.
உங்க ஜாதகத்துல இருக்கிறத படிச்சு சொல்லுவாங்க.
புரியுது.
வழி கூட உங்களுடைய வாழ்க்கையை தான் காட்டும். ஒரு ஜோசியர் சொன்னதுனால மட்டும் வாழ்க்கை மாறிடுது.
கண்டிப்பா சார்.
சரிங்களா? இப்ப நீங்க என்கிட்ட வரீங்க, நான் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவா ஒரு வழி சொல்றேன்.
கண்டிப்பா சார். ம். ம்.
என் பேரு பாசிட்டிவ் ஜோசியர்னு வச்சுக்கோங்களேன், சும்மா ஒரு உதாரணத்துக்கு. இந்த ஆள் நெகட்டிவே சொல்ல மாட்டாயா, போனாலே வந்து பாசிட்டிவ் தான் சொல்லுவான் அப்படின்னு சொல்றதுனால மட்டும் உங்களுக்கு பாசிட்டிவ் ஆயிர போதா வாழ்க்கை?
புரியுது. ம். ம். பாசிட்டிவா தான். நடக்க கண்டிப்பா.
ஒண்ணுமே ஆகாது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஆள் நெகட்டிவா பேசுறான்னு சொல்லுவாங்க.
ஆ.
நான் நெகட்டிவா பேசுறது என்னுடைய வார்த்தை இல்லை, உங்கள் ஜாதகம்.
ம். ம்.
நான் உங்க ஜாதகத்தை தானே பேசிட்டு இருக்கேன்.
ஆமா.
அப்ப அதுல நான் நெகட்டிவா பேசுறேன், என்னதை பேசுறேன்னா உங்க ஜாதகத்தை தான் பேசுறேன்.
ம்.
ஒருவேளை நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு செட் ஆகாட்டினா உங்க ஜாதகத்துல இது இல்லைன்னு அர்த்தம். நீங்க பாசிட்டிவா வாழுங்க.
ஓகே.
அப்ப ஜாதகம் என்பது இருப்பதை இருப்பது போல கூறுவது.
சொல்றது தான். சார் இப்போ ஜாதகம் யாரெல்லாம் பார்க்கலாம்னு ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, நெறைய வீட்ல வந்து குழந்தைகள் பிறக்கும். அதுக்கப்புறம் ஏதோ ஒரு காரணத்தினால சில கெட்ட விஷயங்கள் நடக்கும். ஆனா அவங்க எல்லாரும் யார காரணம் காமிப்பாங்கன்னா, பிறந்த குழந்தைய தான்.
குழந்தை.
அறியாம பிறந்த குழந்தைய வந்து காரணம் காமிக்கிறது சரியான விஷயமா?
அதனாலதான் நான் வந்து ஜாதகமே வந்து 14 வயசு வரைக்கும் பார்க்கறது இல்லைங்க.
ஆ.
மேக்சிமம் வந்து பிள்ளைங்க பார்க்கக்கூடாதுன்னா எந்த ஒரு ரூல்ஸும்லாம் கிடையாது. இது நம்மளா உருவாக்கிறது தான் அனுபவத்துல.
ஓகே சார். கண்டிப்பா. ம்.
இப்போ என்னன்னா, ஒரு ஜாதகர் வராரு, அவர் வந்து ஒரு ஜாதகம் பார்க்குறாரு.
ம். ம்.
பார்க்குறப்ப ஒரு எந்த யாராக இருந்தாலும் அவருக்கு என்ன ஜாதக அமைப்பு இருந்தாலும் ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறகுதுன்னா அவருக்கு வேலை போகும்.
ம். ஆ.
அது இயற்கை. காரணம் என்னன்னா, இப்ப என் ஜாதகத்துல சூரியன் பவர் ஆகும் பொழுதுதான் குழந்தை பிறக்கும். ஒரு ஜாதகத்துல சூரியன் பவர் ஆயிருச்சு அப்படின்னா குழந்தை பிறக்கிறது மாதிரி என்னுடைய வேலையிலையும் புதிய மாற்றங்கள் வரும்.
ஓகே.
அப்ப எனக்கு மாற்றம் வரும்னா என்ன அர்த்தம்னா, ஒன்று போனா தானே ஒன்னொன்னு மாறும்.
ஆமா.
அப்ப இயற்கையாவே வேலை மாறும். எனக்கு வந்து வாழ்க்கையை பிராடா பார்க்க தெரியாது.
ம். ம்.
ரொம்ப
ஏன்னா எனக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாது பிராடா.
ஓகே.
அப்ப எனக்கு குறுகிய வாழ்க்கை தான் தெரியும். அப்ப எனக்கு வேலை போனது மட்டும் தான் பெருசா தெரியும். இந்த வேலை போனதுக்கு அப்புறமா 10 வருஷம் கழிச்சு நான் பெரிய ஆளாக போறது எனக்கு இன்னைக்கு தெரியாது.
ம்.
அப்ப இன்னைக்கு என்னுடைய வாழ்க்கையில என்ன நினைப்பேன்னா, ஏதோ ஒரு இந்த பிள்ளை பிறந்தோடனே வேலை போயிடுச்சு.
வேலை போயிடுச்சு.
அப்ப எல்லாருமேங்க, நான், நீங்க, அவங்க, இவங்க எதுவுமே கிடையாது.
ம்.
யாரா இருந்தாலும் ஒரு ஜாதகத்தில் சூரியன் பவர் ஆனா வேலை போகும், சூரியன் பவர் ஆனா குழந்தை பிறக்கும்.
ஆமா சார். ம்.
அப்போ எல்லாருக்கும் குழந்தை பிறக்கும் பொழுது அவர் வேலையில ஒரு சின்ன ஒரு மாற்றம் வரத்தான் செய்யும்.
ம்.
இதை வந்து குழந்தையோட நினைச்சுக்கிறது ஒன்னொன்னு. இந்த குழந்தைக்கு மாமா, தாய் மாமா எப்படி இருப்பான், அப்பனுக்கு ஆகாதா, இந்த புள்ள பிறந்ததுக்கு அப்புறமா அப்பன் வாழ்க்கை வீணா போச்சு, செத்து போனதுக்கு காரணம் அப்பன் செத்து போயிட்டாரு இவன் தான் காரணம் இப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே போட்டு இந்த குழந்தை மேல சொல்லுவாங்க.
ம். ஆமா. அந்த குழந்தை மேல திணிக்க ஆரம்பிச்சு.
ஆனா வந்து என்னன்னா, இந்த குழந்தையுடைய ஜாதகத்துல அது தெரியும், தெரியாம இருக்காது.
ம்.
ஏன்னா இந்த பிள்ளை வந்து அப்பன் எல்லாம் வளரணும்ன்றது தெரியும் இல்லையா?
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா வந்து என்னன்னா, இந்த பிள்ளை தான் காரணம்ன்றது இல்லை, இந்த பிள்ளையுடைய குறையை அது சொல்லுதே தவிர இந்த குறைக்கு பிள்ளை காரணம்.
ம். ஓகே.
இது அந்த ஆளு ஜாதகத்துல இருந்தா தானே அவர் காலியாவாரு.
ம்.
அப்ப என்னன்னா, ஒரு சம்பவம் நடப்பதற்கு எல்லாத்தினுடைய கூட்டு செய்வும் தான் காரணம். ஆனா இது என்ன செய்வாங்கன்னா, எப்பயுமே நான் ஒரு இடத்துல சொல்றது மாதிரி, ஒரு பிரச்சனையா இருக்கா, கஷ்டமா இருக்கா, வேதனையா இருக்கா, வாழவே முடியல, எவன் மேல அந்த பழியை தூக்கி போடலாம்னு யோசின்றது மாதிரி இவனுக்கு என்ன செய்வாங்கன்னா, கடைசியா இந்த பிள்ளை எல்லா பழியும் தூக்கி பிள்ளை பேர்ல, ஏன்னா அதான பேசாது.
ம். குழந்தை மேல தூக்கி. ம். ம்.
அப்ப பொண்டாட்டி மேல போட்டா அது இழுத்து பிடிச்சி அடிக்கும். அதனால வந்து பிள்ளை பேர்ல போட்டுறது ஈஸியா.
ஆமா. ஆ.
அப்ப இதனால என்ன செய்யுதுன்னா, 13 வயசு வரைக்கும் நான் ஜாதகத்தை பார்க்கறது இல்லை.
பாக்க.
ஏன்னா இவங்க பாக்குறப்ப நான் என்ன சொல்றேன்னா, 13 வரைக்கும் ஜாதகம் பாக்குறது இல்லை. என்ன பிரச்சனை, உடம்பு பிரச்சனையா இருந்தா பார்ப்பேன்.
ம். ம்.
இல்லாட்டினா இந்த புள்ள வந்து இப்ப பாட்டு கிளாஸ் போலாமா, மியூசிக் கிளாஸ் போலாமா, டான்ஸ் கிளாஸ் அனுப்பலாமா, இல்லைன்னா ஏதாச்சும் கராத்தே கிளாஸ் சேர்க்க போறேன், இந்த பிள்ளைய வந்து ஸ்போர்ட்ஸ்லேயே விட்டுற போறேன், 5 வயசுல இருந்தே விடலாமான்னு கேட்டேன்னா அதை நான் சொல்றேன்.
ம். ம். Okay, okay.
ஆனா வந்து கொடுத்ததுக்கு அப்புறம் இவங்க அப்பாவுக்கு எப்படி இருக்குன்னு கேட்கக்கூடாது என்கிட்ட.
Okay.
அப்படி இருந்தா என்கிட்ட காசு கட்டு, இல்லைன்னா கட்டாதேன்னு சொல்லிடுறேன்.
Okay sir.
இல்லைன்னா இந்த பிள்ளை எந்த இடத்துக்கு போகும்னு சொல்லி கேட்டா நான் சொல்றேன், வேற எதையும் கேட்கக்கூடாது.
ம். ஓகே.
அப்ப என்னன்னா, மக்களுடைய அறியாமை, அவங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய எல்லா சம்பவங்களும் அவங்கள தான் காரணம்ன்றதை மறந்துட்டு யார் மேலேச்சும் பழியை தூக்கி போடுவாங்க, ஈஸியா பிள்ளை மேல போட்டுருவாங்க.
ம். ம். ஆமா.
அப்ப பிள்ளை ஜாதகத்துல தெரியுமானா கண்டிப்பா தெரியும். பிள்ளை ஜாதகத்தை பார்த்துருந்தா தெரியும்.
ம்.
அதனால என்ன செய்வாங்கன்னா, கிராமத்து ஜோசிக்காரங்க பிள்ளை ஜாதகத்தை பார்க்க கூடாது, பாலரிஷ்ட தோஷம் வந்துடும் அப்படின்னு சொல்லி ஒரு விதியவே கொண்டு வந்துட்டாங்க.
ஓகே.
ஏன்னா இவங்களுடைய மனோதிடம் தான் தெரியும் இல்லையா எங்களுக்கு.
சூப்பர். ம். ம். ம்.
அதனால வந்து பிள்ளை ஜாதகம் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எல்லா தகவலையும் கூறும்.
Okay, okay.
ஆனா அதுக்கு காரணம் அது இல்லை, சரிங்களா? அப்ப வந்து குழந்தைகள் ஜாதகத்தை பார்க்காம இருக்கிறது நல்லது பெரும்பாலும்.
சூப்பர். ம். சூப்பர்.
அப்படி குழந்தை ஜாதகத்தை பார்த்தோம்னா அந்த ஜாதகத்தின் வழியாக ஏன்னா என்ன, ஆண் பிள்ளையா இருந்தா, 2 ஆண் பிள்ளையா இருந்தா மூத்த பிள்ளை அப்பாவை பத்தி சொல்லும், 2 பொம்பளை பிள்ளையா இருந்தா இளைய பிள்ளை அப்பாவை பத்தி சொல்லும்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் இருக்கு.
ம். ம். Okay sir.
அப்போ ஒரு காலத்துல வந்து ஜாதகம் இருக்காது.
Okay. ம். ம்.
இருக்காதப்ப என்ன செய்வாங்கன்னா, பிள்ளை ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்துதான் அப்பனுக்கு பார்ப்பாங்க.
ம்.
இப்ப ஒரு அப்பா ஒரு தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறாரு, பிள்ளை ஜாதகத்தை தான் கொடுப்பாங்க.
ஓகே.
ஒண்ணு பிரச்சனை பார்ப்பாங்க, இல்லைன்னா பிள்ளை ஜாதகத்தை கொடுப்பாங்க.
ம்.
பிள்ளை ஜாதகத்தை கொடுக்குறவரு பார்த்தவர் என்ன செய்வாரு அப்படின்னா, பிள்ளை ஜாதகத்துக்கு நேரம் சரியில்லை அப்பனுக்கு, இப்போதைக்கு தொழில் செய்யாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த அந்த கொண்டு போன கிழவி என்ன செய்யும், எப்ப பார்த்தாலும் இந்த பிள்ளை நேரம் சரியில்லை இவன் இப்படி ஆயிட்டான், பிள்ளை நேரம் சரியில்லை இவன் இப்படி ஆயிட்டான், அந்த பிள்ளையை ஒதுக்கிடுவாங்க.
ஆமா. கண்டிப்பா.
அதனால என்ன செய்யறோம்னா, இது செய்யறதே கிடையாது. உனக்கு ஜாதகம் இல்லையா, போய் ஏதாவது சாமி கும்பிட்டு வேலைய ஆரம்பி, நான் பிள்ளை ஜாதகத்தை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுங்க.
ம்.
பெரும்பாலும் ஜோசியர்கள் இப்ப எல்லாருமே அதை புரிஞ்சுக்கிட்டாங்க.
Okay sir.
குழந்தைகள் ஜாதகம் வந்தாலே அப்பாவுக்கு சரியில்லை, அப்பாவுக்கு இப்படி ஆகுன்றதை சொல்றதை தவிர்த்துடுறாங்க.